Opportunity. I thank all the judges and the lawyers and the writers who are seated here to listen to this debate.
சிறப்பு. இங்கிலீஷில் பேசினா கூட நாங்கள் தீர்ப்பை எப்படி கொடுக்கணுமோ அப்படி தான் கொடுப்போம். நீங்கள் எப்படி பேசினாலும் தீர்ப்பு மாறாது.
பரவாயில்ல சார், தமிழும் ஆங்கிலமும் சேர்ந்தே பேசுறேன்.
இல்லை இல்லை, பேசுங்க. சும்மா நான் தமிழ் பேசுங்கம்மா, பேசுங்கம்மா.
ஆக்சுவலா எல்லாரும் பணத்தை தான் நோக்கி தேடிட்டே இருக்கிறோம். நானும் எதிரணியில தான் இருக்க வேண்டியது. ஒரு கடன்கார கழுதை ஐயா நான்.
என்னடா ம்
ஆமா, வாழ்க்கையில சொல்ல போனா. ஆனா நிம்மதி தான் வேணும் அப்படின்னு சொல்லி நான் இங்க பேசுறதுக்காக வரணும் அப்படின்னு சொல்லி பேச வந்திருக்கிறேன்.
அவங்க கடங்கார கழுதைன்னு சொல்லிட்டு என்ன பார்க்குறாங்க? எனக்கு ஒன்றும் புரியல. நான் எதுவும் கடன்லாம் அவங்களுக்கு கொடுக்கவும் இல்லை, வாங்கவும் இல்லைங்க.
ஃபர்ஸ்ட் பணத்தை கண்டுபிடிச்சது யாரு, அதாவது அறிமுகப்படுத்தினது யாருன்னு யாருக்காவது தெரியுமா? முன்னாடி வந்து பார்ட்டர் சிஸ்டம் அப்படின்னு இருந்தது, பண்டம் மாற்றம் அப்படின்னு சொல்லி ஒரு வணிகம் மட்டும்தான் இருந்தது. பட் இங்கிலீஷ்ல வந்து ஸ்டடி ஆஃப் காயின்ஸ் நியூமாஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் நியூமாஸ்டிக்ஸ் அப்படின்றது ஸ்டடி ஆஃப் காயின்ஸ், காயினை பற்றி, நாணயங்களை பற்றி படிக்கிற படிப்பு பற்றி சொல்கிறோம் நியூமாஸ்டிக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் நம்ம இந்தியாவில தான் முகமது பின் துக்ளக் அவர் தான் காப்பர் காயினை இன்ட்ரடியூஸ் பண்றாரு.
கொஞ்சம் பின்னாடி வந்து பேசுங்க, கொஞ்சம் பின்னாடி வந்து.
காப்பர் காயினை இன்ட்ரடியூஸ் பண்றாரு. அடுத்து சில்வர் காயின்ஸ் இப்படி வருது. முகாலய எம்பரர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, நம்மளுடைய அதாவது ஆன்மீக பற்று என்னதான் அவங்க முஸ்லிம்ஸா இருந்தாலும் நம்மளுடைய சாமி படத்தை வந்து அதுல பொறியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் சேர்த்து ஒரு ஆனர் பண்ணணும்னு சொல்லி அவங்க அது ரெஸ்பெக்ட்ஃபுல்லா அந்த இதை இன்ட்ரடியூஸ் பண்ணதே அவங்க தான்.
ஷேர்ஷா அப்படிங்கிறவர் தான் ரூபாய் தாளை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு.
எந்த விதத்துல அந்த பணம் வந்து தயாரிச்சிருக்கிறாங்க அப்படின்னு யாருக்காவது தெரியுமா? எதுல இருந்து வந்திருக்கு? காட்டன் செடி தான், லினன் காட்டன் சொல்லுவோம்ல, அந்த பியூர் லினன் காட்டன், அதுல இருந்து தான் எல்லா பேப்பர் அப்படின்றது பேப்பரஸ் ரீடு அப்படின்னு ஒரு செடி வகையில வருது. ஆனா இந்த பணம் தாள் வந்து காட்டன் அதுல இருந்து தான் வருது. போயும் போயும் அந்த காட்டன் பேப்பருக்காண்டி மனித வாழ்க்கையவே துன்பப்படுத்தி துயரப்படுத்தி வேஸ்ட் பண்ணணுமா? நிம்மதியற்ற இந்த உலகத்துல அந்த பணத்துக்காண்டியே நம்ம போய்கிட்டே இருக்கணுமா அப்படின்றது. விவசாயிகளை பத்தி சொல்றோம், தன்னையே அர்ப்பணிச்சு அவங்க வந்து பணத்துக்காண்டி வேலை பார்க்கல, 100 ரூபாய் 200 ரூபாய்க்காண்டி வேலை பார்க்கல. ஆனா எப்படி பயிரிடலாம், எந்த நாட்கள், எத்தனை நாட்கள் கழித்து எத்தனை விளைச்சல் எப்படி இருக்கிறது, மக்கள் இது நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி அந்த நோக்கத்தோட தான் விவசாயிகள் அத்தனை பேரும் ஒரு நிம்மதியை தேடி மக்களுக்கு ஒரு பசியை ஆற்றணும்.
வாடகை தாயை வாங்கலாம், ஆனால் தாய் பாசத்தை வாங்க முடியுமா? தினமும் காமிக்கிற அம்மா பாசத்தில் நமக்கு பசிக்கிற நேரம் எப்படி அவங்க கவனிக்கிறாங்க அப்படின்றது தெரியும். ஒரு பாட்டு கூட இருக்குது.
ஒரு பாட்டு கூட இருக்குது, பசி கொண்ட நேரம் தாளிக்கும் ஓசை அப்படின்னு அந்த இடத்துல ஒரு நிம்மதியை தரக்கூடியது. அந்த சின்ன சின்ன நிம்மதியை தேடிதான் நம்ம போகிறோம். நிலையான நிம்மதி அப்படின்றது யாருக்குமே கிடையாது. இந்த வாழ்க்கையே நிலையானதுன்னு கிடையாது, எல்லாருக்கும் தெரியும். ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நான் என்னுடைய வாழ்க்கையிலே சொல்றேன். என்னுடைய அண்ணன் வந்து ரீசெண்டா ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஓ நெகட்டிவ் பிளட். அண்ணன் வந்து நிறைய பேர் கொடுத்துருக்குறாங்க. ஆனா அவங்க ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அந்த பிளட் குரூப் கிடைக்கல. என்னை அன்னைக்கேன்னு பார்த்து நான் NSS program officer, நிறைய பேர்கிட்ட கேட்டு கேட்டு அமெரிக்கன் காலேஜ், எங்க மன்னர் காலேஜ், ஒருத்தர்கிட்டயுமே அந்த பிளட் குரூப் இல்ல. ஓ நெகட்டிவ் அன்னைக்குன்னு பார்த்து காசு இருக்கு, ஆனா நெகட்டிவ் அந்த ஓ நெகட்டிவ் பிளட் குரூப் கிடைக்கல. அப்ப நான் ஃபர்ஸ்ட் கிளாஸ், அந்த கிளாஸ் எனக்கு கொடுக்கல, ஆனாலும் அது அன்னைக்கு கிடைச்சிச்சு. நான் 18ஆம் படி கருப்பண்ணசாமியை கும்பிட்டுட்டு கண்டிப்பா யாராவது ஒருத்தரை காமிங்க அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு அப்படியே அழுதுட்டேன். உடனே ஒரு பையன், என்ன மேம் அழுகுறீங்க அப்படின்னு கேட்டோடனே, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி அண்ணன் இருக்கிறாங்கப்பா, ஓ நெகட்டிவ் பிளட் வேணும் அப்படின்னோடனையும், காலேஜில் யாருக்குமே இல்லைன்னு எனக்கு தெரியும். சரி பரவாயில்ல, அதனுடைய வேல்யூ தெரியணும்ல. ஆனா அவங்க மாமாக்கு இமிடியேட்டா ஃபோன் பண்ணி உடனே வர வச்சு, அவங்க முகத்தை கூட நான் இன்னும் பார்க்கல, அவங்க போய் டொனேட் பண்ணிட்டாங்க. அப்ப அந்த இடத்துல நிம்மதி. அவங்க பணம் வாங்கல, எந்த ரூபாயும் வாங்கல, ஒரு பழங்கள் கூட வாங்கல. பரவாயில்ல, அவங்களுடைய வாழ்க்கை தரம், அதாவது வாழ்வை கொடுக்கறதுக்கான தகுதி எனக்கு இருக்குதுன்னா இப்பவே நான் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போறாங்க. நெக்ஸ்ட், எல்லா ட்ரீஸ்ல இருந்தும் தான் ஆக்சிஜன் கிடைக்குது. பணத்தால ஆக்சிஜன் வாங்கலாம், ஆனா நிம்மதியை வாங்க முடியுமா? பாக்கெட்ல போட்டு விற்கிறாங்க, பிற்காலத்துல வரும். ஆனா ஆக்சிஜனை நுகரும் போதெல்லாம் இவ்வளவு லட்சம் ஆகும், இவ்வளவு லட்சம் ஆகும்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ் போகும். கண்டிப்பா நிம்மதி போயிடும். அதுதான் சொல்ல வரேன். IPL world cup எல்லாரும் பாக்குறோம். அவங்க எல்லாருமே பணத்துக்காக விளையாடுறாங்களா அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா அத்தனை இந்தியர்களும் இந்தியா எப்ப வின் பண்ணும் அப்படின்னு வின் பண்ண அடுத்த செகண்ட் ஒரு நிம்மதி அடைவாங்க பாருங்க. அதுதான் நிலையான நிம்மதி மனதுக்குள்ள. பறவைகளை பார்த்தீங்கன்னா எல்லா பறவைகளும் பேங்க் ஓபன் பண்ணி இவ்வளோ 100 ருபீஸ் கொடு, 500 ருபீஸ் கொடு, 1000 ருபீஸ் கொடு அப்படின்னு சொல்லி, அது ஒன்றும் எந்த இதையும் பொருளுக்கும் காசுக்கு ஆசைப்படலை. ஆனா நம்ம மனிதர்கள் மட்டும் ஏன் இப்படி காசு காசுன்னு ஓடணும்? ஆனா பறவைகள் எல்லாம் நிம்மதியா இருக்குது. என்னது சார்?
என்னதான் பணம் நிறைய இருந்தாலும் நம்மளுடைய மனமும் நம்மளுடைய குணமும் இருந்தால்தான் இந்த உலகத்துல நிலையான ஒரு நிம்மதி அப்படின்னு கிடைக்கும். இந்த பிரபஞ்சத்துல நம்ம என்ன கேட்டாலும் கிடைக்கும். அது பணமா இருந்தாலும் சரி, நிம்மதியா இருந்தாலும் சரி. எல்லாரும் நிம்மதியை கேளுங்க. நிம்மதிக்காண்டி தான் இந்த உலகத்துல நம்ம வாழ்றதுக்கே வந்திருக்கோம். பணத்தை கேட்டு டென்ஷன் ஆகி திருப்பி திருப்பி வாழ்க்கையில சோர்ந்து போய் ஓடிக்கிட்டே இருக்கிற இது வேண்டாம் அப்படின்னு நான் என்னுடைய உரையை நிறுத்திக் கொள்கிறேன். Thank you sir.
மகிழ்ச்சிமா, மகிழ்ச்சி. ஒரு கடங்காரனாலதான் இங்க வந்து நான் நின்னு பேச வந்தேன்னு ஆரம்பிச்சாங்க. அது எந்த கடங்காரன்னு தெரியல, வந்திருக்கிறாங்களான்னு தெரியல. என்ன அதுக்கப்புறம் பசியை போக்குவது ஒரு நிம்மதி. முகம் தெரியாத யாரோ ஒருவர் ரத்த தானம் செய்ததனால் என் அண்ணன் பிழைத்தார், அதுல கிடைத்த அந்த நிம்மதி. தன்னுடைய வாழ்க்கையின் அனுபவத்திலிருந்து நிம்மதி குறித்த அந்த கருத்துக்களை அவர் முன்வைத்திருக்கிறார். எப்படி நீங்க கருத்து